Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக சீரக சம்பா ரைஸில் ஒரு கிலோ சிக்கனில் எப்படி நம்ம Ambur Chicken Briyani செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, சூப்பரான டேஸ்ட்டில் கரெக்டாக அளவில் நம்ம பண்ணோன்னா நம்ம வந்து செஞ்சிடலாம். நல்லா சாதம் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ சிக்கனும் ஒரு கிலோ சீரக சம்பா ரைஸும் எடுத்துருக்கிறேன். ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இதில் அரை கிலோ அளவுக்கு வெங்காயம், ஒரு கிலோ பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா அரை கிலோ வெங்காயம் அரை கிலோ தக்காளி நமக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஆயில் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல். இது கூட ஃப்ளேவருக்காக ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக வந்து நெய் சேர்த்துக்கணுன்னு இல்லை. ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கிடலாம். ஒரு கிலோ சிக்கன் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாகவும் வச்சுக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணலாம். இப்போ என்னென்ன தேவை, மித்ததெல்லாம் தேவையான அளவுகளை பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு கிலோ வந்து ரெடியாக இருக்குது. அரை கிலோ தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ்னால் ஏழு தக்காளி அளவுக்கு நமக்கு வரும். வெங்காயமும் அதே அளவு தான், ஏழு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்தால் ஏழு. புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா ஒரு கை அளவுக்கு தேவைப்படும். நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி தனித்தனியாக நம்ம வந்து அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இரநூறு கிராம் தயிர், ஒரு அரை லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் வந்து மிளகாய் வத்தல் ஒரு ஏழு வத்தலை வந்து தண்ணியில் ஊற வச்சு நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். ஆனியன் இப்போ பாதி குக் ஆகிருக்கு. இன்னும் நல்லா நமக்கு கலர் கொடுத்து வர அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு மூணு தடவை தண்ணியில் அலசி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஆனியன் வந்து நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு இந்த டைமில் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கிடலாம். இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம், கீழே வந்து அடிப்பிடிச்சிடாமல் இருக்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இந்த ஆயிலே வதக்கிக்கிடலாம். காரத்துக்கு நம்ம வத்தலை வந்து ஊற வச்சு அரைச்சதை இதனுடைய நம்ம சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து இந்த ஆயிலே நம்ம சேர்த்துக்கலாம். ஆயிலே சேர்த்து நல்லா நம்ம வதக்கும் போது நான் கலர் வந்து பிரியாணிக்கு கொடுத்துரும். எக்ஸ்ட்ரா நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் நல்லா தக்காளி வந்து மசியணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு தக்காளி நல்லா குக் ஆகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக தக்காளிலாம் மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து ஒரு கை அளவுக்கு ஃபஸ்ட்டு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதை ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து புதினாவும் இதே மாதிரி நல்லா ஒரு கை அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கிட வேண்டியதான்.
இந்த ஆம்பூர் பிரியாணிக்கு வந்து ஸ்பைசிஸ்லாம் நிறைய நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல. இந்த அளவில் இதே மாதிரி பண்ணாலே பர்ஃபெக்டாக நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக கிடச்சிரும். இப்போ வந்து சிக்கன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்து ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். சிக்கன்லேருந்தே தண்ணி வரும், அதெல்லாம் வற்றி சிக்கன் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் எட்டு நிமிஷங்கிட்ட வதக்கிட்டேன். இதுக்கப்புறம் தயிர் இரநூறு எம்எல் தயிர், ஒரு கிலோ சிக்கனுக்கு இரநூறு எம்எல் தயிர் ஊற்றிட்டு ஒரு ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த லெமனும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். தயிரோட புளிப்பு அதிகமாக இருந்தால் லெமன் வந்து கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உடனே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு வந்து அறநூறு எம்எல் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தனியாக தண்ணியில் வந்து ரைஸை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து பண்ண போகிறேன். அதனால் அறநூறு எம்எல் தண்ணி கரெக்டாக இருக்கும் தம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும். இப்போ இதில் ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா சூடான தண்ணியில் ஒரு மூணு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ரைஸ் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போட்டுட்டு உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதை நல்லா வடிகட்டிட்டு இந்த தண்ணி கொதித்த உடனே நம்ம வந்து உள்ளே ரைஸு சேர்த்து ரொம்ப கிளறக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டா அரிசியெல்லாம் இறங்கிரும். இப்போ தண்ணி அளவு வந்து நம்ம அரிசியை விட அதிகமாக இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் அந்த வடித்த தண்ணியிலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இல்லைன்னா நல்லா ஹாட்டான வாட்ரு வந்து அரை கப் இதில் ஊற்றிக்கோங்க. இதை மாதிரி அரிசிக்கு மேலே தண்ணி இருக்கணும் கரெக்டான அளவு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதுதான் த தம் ரெட் ரெடி ஆயிரும். விசில்லாம் வர தேவையில்ல. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அலாரம் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கும். பிரியாணி மொத்தமாக கிளறக்கூடாது, ஓரமாக இருந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி சர்வ் பண்ணும்போது ஓரமாக அப்படியே எடுத்துக்கிட்டே இருந்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு சிக்கன்லாம் நல்லா கீழே தான் இருக்கும். அதனால் லைட்டாக நம்ம வந்து ஒரு பக்கமாக கரண்டியை வச்சு இதை மாதிரி நம்ம எடுத்து லைட்டாக கிளறி விட்டோன்னா மசாலா நல்லா ஈவனாக எல்லா இடத்துக்கும் வந்து நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு திறக்கிறம்போது கலர் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இப்போ லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து கலர்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக நமக்கு கிடச்சிரும். நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் வந்து ரொம்ப பஞ்சு போல் சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.